Hi friends, நாங்கள் இன்றைக்கி தர்மலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு போக போகிறோம். இந்த கோயில் coimbatore ல இருக்கிற Madhukkarai க்கு பக்கத்தில் இருக்குது. காந்திபுரம் உக்கடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இதுக்கு பஸ்ஸில் நிறைய போகுது. மரப்பாலம் பஸ் ஸ்டாப்னு கேட்டு இறங்கி அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து சென்றோம்னா இந்த கோயில் வந்துடுது. காரில் டூ வீலரில் வரவங்கெல்லாம் மலைக்கு கீழே பார்க்கிங் பண்ணிக்கலாம். இந்த சிவனை பஞ்சபாண்டவர்களில் மூத்தவரான தர்மர் வந்து வழிபட்டதாகவும் அந்த சமயத்தில் மலைக்கு கீழே பீமன் காவல் காத்ததாகவும் சொல்லப்படுது. தர்மர் வந்து வழிபட்டதுனால இந்த சிவனுக்கு தர்மலிங்கேஸ்வரர்ன்ற பெயர் வந்ததாக சொல்லப்படுகிறது. கீழே இருக்கிற இந்த சிவனை வழிபட்டுட்டு மலையேற ஆரம்பிச்சிட்டோம். இந்த கோயிலில் 10/7/2025 அன்னைக்கு தான் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அதனால் 48 நாள், அதாவது ஒரு மண்டல பூஜை வந்து நடக்கும். கும்பாபிஷேகத்துக்கு வர முடியாதவங்க இந்த 48 நாளில் வந்து தரிசனம் பண்ணால் நல்லது. இந்த தர்மலிங்கேஸ்வரர் மலை மேலே இருக்கிறாரு. இவரை சுயம்புலிங்கம்னு சொல்கிறாங்க. இந்த மலையேறுறதுக்கு 880 படிக்கட்டுகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. நாங்கள் 27/7/2025 அன்று காலையில் 9 மணிக்கு மலையேற ஆரம்பித்தோம். இந்த பனிமூட்டத்தில் படிக்கட்டில் ஏறும்போது ஆகாயத்தில் போய் சிவனை தரிசிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ தான் கும்பாபிஷேகம் நடந்ததுனால படிக்கட்டுகள் எல்லாம் சீரமைச்சு இருக்காங்க. பெயிண்டிங் வேலையெல்லாம் செஞ்சதுனால படிக்கட்டுகள், மண்டபங்கள், கோயில் முழுக்க வண்ணமயமாக இருக்குது. இங்கேருந்து கீழே பார்க்கும்போது கீழே இருக்க வீடுகள் கூட ஒன்று கூட தெரியலை. இதை பனின்னு சொல்கிறதா மழை மேகம்னு சொல்கிறதா தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். கீழே இருந்து ஏறி வரும்போது எனக்கு அந்தளவுக்கு கஷ்டம் தெரியல. ஆனால் மேலே ஏறும்போது லாஸ்ட்டாக இருக்கிற அந்த 200 படிக்கட்டுகள் செங்குத்தாக இருந்ததுனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. இடையிடையே மண்டபமும் திண்ணையும் இருந்ததுனால உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஏறி வந்துட்டோம். மலை உச்சிக்கு வந்துட்டோம். ஈசனை தரிசிக்க போகிறோம். சிவ சிவ. கோவிலுக்குள்ளே வந்து சிவனை தரிசனம் பண்ணியாச்சு. கருவறைக்குள்ளே இருக்க கடவுளை நம்ம வீடியோவோ ஃபோட்டோவோ எடுக்கக்கூடாது. அங்கேயும் நோட்டீஸ் வச்சுருந்தாங்க. அதனால் நான் வீடியோவோ எடுக்கலை. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால மக்கள் நிறைய பேர் வந்துட்டும் போயிட்டுமா இருந்தாங்க. 11 மணிக்கு சாமிக்கு அபிஷேகம் இருக்குன்னு சொன்னாங்க. அங்கேயே இருந்து நாங்கள் சாமியோட அபிஷேகத்தெல்லாம் பார்த்தோம். இந்த தர்மலிங்கேஸ்வரரிடம் நாம் வைக்கிற வேண்டுதல் நியாயப்படி தர்மப்படி இருந்துச்சுன்னா அதை நிறைவேற்றி வைப்பார்னு சொல்கிறாங்க. கேரளா பாலக்காடில் இருக்கிறவங்களுக்கு இந்த கோயில் ரொம்ப கிட்டக்கவாக இருக்குது. இது மலை உச்சியில் கோயிலுக்குள்ளே இருந்து எடுத்த வியூ. இது கீழே கூட்ஸ் ட்ரெயின் போயிட்டுருக்கு. இங்கேருந்து பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. 11:30 மணி வரைக்குமே நல்லா சில்லுன்னு இருந்தது. 12 மணிக்கா பனியெல்லாம் விலகிடுச்சு.
12 மணிக்கு அப்புறமா மலைக்கு கீழே இருக்க வீடுகள்லாம் நல்லா தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. 12:30 மணிக்கெல்லாம் அபிஷேகம், அலங்காரம், ஆராதனைலாம் முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் சக்கரை பொங்கல் பிரசாதம் கொடுத்தாங்க. நிறைய பேர் அதை வரிசையில் நின்று வாங்கி சாப்பிட்டாங்க. மலைக்கு கீழே அந்த அளவுக்கு ஹோட்டல்லாம் நல்லா தான் இல்லை. அதனால் நாங்கள் வீட்டிலேருந்து லஞ்ச் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இறங்குற வழியில் உக்காந்து நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டோம். மலைக்கு கீழே கிரிவல பாதை இருக்குது. அதை வந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கு மட்டும்தான் திறப்பாங்களாம். மற்ற நாள்லலாம் அடைச்சிருப்பாங்க. காலையில் 8 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் கிரிவல பாதைக்கு அனுமதி தராங்க. மாலை 4 மணிக்கு மேலே இந்த மலையில் ஏறுறதுக்கும் அனுமதி கிடையாது. coimbatore இல் இருக்கிற மக்களுக்கு இந்த தர்மலிங்கேஸ்வரர் மலை வந்து திருவண்ணாமலை மாதிரி அவங்களுக்கு. இந்த இயற்கையான சூழலில் தர்மலிங்கேஸ்வரரை தரிசனம் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. சிவசிவாய போற்றி.